இப்போ நீங்கள் தப்பான உணவு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பேசுகிறதுல ஆர்வம் குறையும். பேசுகிறது வந்து பேசுகிறதுல வன்முறை. இப்போ சோறு சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் பேச்சில் அதிகாரம் வந்துடும், அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்துடும். ஏன்னா சோறு சாப்பிட்டா அதில் வந்து அளவுக்கு அதிகமான வலிமை தரும். சோறுங்கிறது என்னது? அளவுக்கு அதிகமான வலிமை தரும். அப்போ நீங்கள் பேசும்போது அதில் ஒரு அதிகாரம் வந்துடும், ஒரு அடிமைப்படுத்துகிற நோக்கம் வந்துவிடும். அப்போ அப்போ என்ன ஆகும்? உறவு முறையில் சண்டைகள் ஏற்படும். அப்போ பேசுகிறது மேலே நமக்கு வெறுப்பு வராது. சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு பதிலாக வாயை மூடிட்டு இருக்கலாம், பேசவே கூடாது, பேசினாலே தப்பாக போயிடுது அப்படிங்கிற எண்ணம் ஏன் வருது? நீ சாப்பிட்றது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சோறு சாப்பிட்ற. சோறு, இட்லி, பூரி, பொங்கல் சாப்பிடும்போது உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது அது ஒரு ஊக்க மருந்து. பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. சமைச்சிட்டா அது மருந்தாக மாறிடும், ஒன்று இன்னொன்றாக மாறிவிடும். பச்சையாக இருக்கும்போது அது உணவாக இருக்கிறது, அது சமைக்கும் போதும் எப்படி உணவாக இருக்கும்? ஒன்று இன்னொன்றா மாறிடும்ல. அப்போ உணவு என்பது பச்சையாக இருக்கும்போது தான். அதை சமைச்சிட்டா அது மருந்தாக மாறிவிடுகிறது. உப்பெல்லாம் போட்டு நம்ம ஏன் சாப்பிட்றோன்னா அது ஒரு ஊக்க மருந்தை தான் சாப்பிட்றோம். நீ இட்லி சாப்பிட்றேன்னா என்ன காரணம்? அது உணவு கிடையாது, அது ஒரு ஊக்க மருந்து. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது. அந்த வலிமை தருகிற ஒரு உணவு தான் அந்த ஊக்க மருந்து, அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி எல்லாமே. அதனால் என்ன ஆகுன்னா இந்த தப்பான உணவு சாப்பிட்டா நம்ம பேசுகிறதுல ஆர்வம் குறைஞ்சிரும். ஏன்னா பேசுகிறது பாதுகாப்பாக இருக்காது. எப்போ நமக்கு பேசுகிறது பா ஆர்வமாக இருக்கும் தெரியுமா? நம்ம நல்லா பேசணுங்கிற ஆசை எப்போ வரும் தெரியுமா? நம்ம பேச்சில் பாதுகாப்பு இருந்தால் தான். நாம் வந்து நம்ம பேச்சு பாதுகாப்பாக இருக்குது, எல்லாருமே அதை விரும்புகிறாங்க அப்படின்னா தான் நம்ம பாதுகாப்பாக சுதந்திரமாக எங்கே வேணாலும் யார்கிட்ட வேணாலும் பேசலாம். நம்மகிட்ட அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும். அப்போ தான் நம்ம பேச்சில் இப்போ நம்ம பேச்சில் கெட்ட வார்த்தை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, கெட்ட வார்த்தை இருக்குது, மற்றவங்களை அடிமைப்படுத்துகிற நோக்கம் இருக்குது, மற்றவங்களை மதிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா அந்த நம்ம சுதந்திரமாக எல்லார்ட்டையும் அப்படி பேச முடியாது. எங்கேயா ஒரு இடத்துல நம்மளை யாராவது அடிக்க அடிக்க வருவாங்க, அடிச்சிருவாங்க, அது ஒரு பாதுகாப்பின்மை ஏற்படும். அப்போது நம்ம வந்து தப்பான உணவு வந்து அரிசி சோறுலாம் சாப்பிட்டா என்ன ஆகும்னா அளவுக்கு அதிகமான வலிமை வரும், நம்ம பேசுகிறதுல அதிகாரம் வந்துடும், அடிமைப்படுத்துகிற நோக்கம் வந்துடும், அளவு அன்புங்கிறது இருக்காது. அதனால தான் மக்கள் பேச மாட்டேன்றாங்க. பேசினாலே அது பிரச்சனையாகுது, பேசினாலே அதில் பிரச்சனை வந்துடுது, பிரச்சனையாயிடுது, சண்டை வருது, அதனால் பேசாமல் இருந்துருவோம் அப்படின்ட்டு பேசுவதில் ஆர்வம் குறைஞ்சிருது அவங்களுக்கு. ஏன்னா சமாதானத்தை தான் மக்கள் விரும்புகிறாங்க, சண்டை போடுறதை விரும்பலை. சண்டை போட்டால் என்ன நடக்கும்? அழிவு தான் வரும், யாருக்கும் அதில் நன்மையே கிடையாது. சண்டை போட்டு யாருமே ஜெயிக்க முடியாது, எல்லாருக்குமே அது தோல்வி. சண்டை போட்டால் எல்லாருக்குமே அது தோல்வி தான். அன்பு அன்பு என்பது எல்லாருக்குமே அது வெற்றியை தரும். அப்போது தப்பான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அளவுக்கு அதிகமான வலிமை வந்தோடனே உங்களுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் வலியவராக நினைப்பீர்கள், எளிமையாக உணர மாட்டீர்கள். அன்புங்கிறது எப்படி தெரியுமா? நம்மளை நம்ம எளிமையானவராக உணர வேண்டும். நான் ஒரு எளிமையானவன் அப்படிங்கிற அந்த உணர்வு உனக்கு இருந்தால் தான் எளிமையானவர், நான் ஒரு எளிமையான ஒரு பெண், எளிமையான ஒரு ஆண் அப்படின்னு ஒரு உணர்வு நமக்கு இருந்தால் தான் நம்ம மற்றவங்களை நேசிப்போம், மற்றவங்களுடைய அன்புக்காக நம்ம ஏங்குவோம்.
ஏங்குவோம், அல்லது வந்து மற்றவங்க சுயமரியாதையோடு நம்ம பெறுவோம்னு வச்சுக்கோங்க. நீ உனக்கு உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, உனக்கு அன்பே இருக்காது. அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த சோறெல்லாம் சாப்பிட்டாக்கா உனக்கு மற்றவங்களை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் தான் வரும். உன்னை நீ வலியவராக நினச்சிப்ப, எளிமையானவராக உணர உணர முடியாது. ஏன்னா இப்போ தான் நீ ஒரு பிரியாணி சாப்பிட்ருக்க, அல்லது இப்போ தான் ஒரு ஏழு எட்டு இட்லி சாப்பிட்ருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு பயங்கர தெம்பு இருக்கும். அப்போ நீ அப்போ நான் பெரிய பலசாலி, நான் ஒரு வலிமையான ஒரு ஆள், நான் கண்டிப்பாக எளிமையான ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கும்போது உனக்கு நான் எதுக்கு மற்றவங்களுடைய அன்புக்காக ஏங்க பணிஞ்சு போய் பேசணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அதனால் தப்பாக அப்போ என்ன ஆகும், உன் பேச்சில் வந்து அதிகாரம் வந்துடும், அடிமைப்படுத்துகிற நோக்கம் வந்துடும், அன்பு என்பது இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, அப்படி எல்லாருமே இது போன்ற உணவுகளை தான் சாப்பிடுகிறார்கள், சோறு தான் சாப்பிட்றாங்க. எல்லாருமே பேசிக்கிட்டால் என்ன நடக்கும், சண்டை தான் வரும். எல்லாருமே பேசிக்கிட்டால் என்ன நடக்கும், சண்டை தான் வரும். அப்போ அதுக்கு நம்ம சண்டை தான் வரும்னு தெரிஞ்சு போச்சு. பேசினாலே சண்டை தான் வரும், தேவையில்லாம பேசுகிறத குறைச்சிப்போம், அமைதியாகிடுவோம். பேசுகிறது மேலே மக்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். தப்பான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா பேசுறது மேலே உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். பேசுறது வெறுப்பு, பேசுவது என்பது பாதுகாப்பு இல்லாததாக மாறிவிடும். தவறான உணவுகளை சாப்பிட்டால் பேசுவது என்பது பாதுகாப்பு இல்லாததாக மாறிவிடும். ஏன்னா பேச்சில் அடிமைப்படுத்துகிற நோக்கம் வந்துவிடும். அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சோறை சாப்பிட்டாக்கா உங்களுக்கு உங்களுடைய பேச்சில் பிறரை அடிமைப்படுத்துகிற ஆர்வம் வந்துவிடும், நோக்கம் வந்துவிடும். ஏன்னா பிறரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழலாம். ஏன் அடிமைப்படுத்துறீங்க? பிறரை அடிமைப்படுத்தினாதான், பத்து பேரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கினா தான் நீ ஆடம்பரமாக வாழ முடியும், அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்போ இந்த அரிசி சோறு சாப்பிட்டா ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை வந்துடும். ஏன்னா உன்னை நீ வலியவராக உணர்கிறாய், எளிமையானவராக உன்னை உணர முடியலை. ஏன்னா நீ அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த சோறை சாப்பிட்ருக்கிற. அப்படி இருக்கும்போது உன்னை நீ வலிமையானவராக உணரும் பொழுது, வலிமையானவராக உணர்கிற உணர்கிற நான் எப்படி ஒரு குடிசையில் வாழ்வேன்? எனக்கு ஆடம்பரமான வாழ்க்கை தேவை, எனக்கு காங்கிரீட் கட்டடம் தேவை, மாட மாளிகைகள் தேவை அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஏன்னா என்ன அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சோறை சாப்பிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன வலிமையானவராக உணர்கிறேன். அப்படி என்னை வலிமையானவராக உணரும்போது நான் ஏன் எளியவர்கள் வாழ்கிற குடிசையில் வாழ வேண்டும்? நான் ஏன் குடிசையில் வாழ வேண்டும்? எனக்கு குடிசை ப குடிசை தாழ்வானதாக தெரிகிறது, எனக்கு ஆடம்பரமான வாழ்க்கை தேவை, நான் வாழ்கிறேன். ஏனென்றால் நான் வலிமையானவன், ஏனென்றால் நான் இப்பொழுதுதான் ஏழு எட்டு இட்லியை சாப்பிட்டு இருக்கிறேன், ஒரு பிரியாணியை சாப்பிட்டு இருக்கிறேன், இப்பொழுதுதான் அறுசுவை உணவு சோறு இதெல்லாம் பொறி சோறு சாப்பிட்ருக்கேன், இது எனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. அதனால் நான் வாழ்வது கண்டிப்பாக நான் ஆடம்பரமாகத்தான் வாழ வேண்டும். அதனால் என்ன ஆகும், ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்றால் பத்து பேரை அடிமைப்படுத்தணும். பத்து பேரை அடிமைப்படுத்தணும்னா அதற்கேற்ற அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமையை தான் சோறு தருகிறது. சோறு சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும், பத்து பேரை அடிமைப்படுத்தலாம், ஆடம்பரமாக வாழலாம். சோறு சாப்பிட்டா வலிமை, அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும், தன்னை வலிமையானவராக ஒருவர் தன்னை உணர்வார். இப்படித்தான் ஆடம்பரமான மோகம் என்பது இந்த உணவு சார்ந்து தான் அது உரு உருவாக்கப்படுகிறது. இந்த உணவை நீங்கள் மாற்றிவிட்டால் உங்களுக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசை வராது. உப்பு சேர்க்காமல் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிச, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதையெல்லாம் சாப்பிடவில்லை என்றால் உங்களுக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசையே வராது. எளிமையாக வாழ வேண்டும், எளிமையை நோக்கி பயணிப்பீர்கள் என்பது மட்டும் நிச்சயம். உப்பே சேர்க்கலன்னு நீங்கள் மக்கள் எளிமையாக வாழ்ந்து விடுவார்கள். அப்போ இந்த உலகத்தில் ஏன் வந்து எளிய உணவு, ஆடம்பர மோகமாக இருந்தால் தான் இந்த உலகம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இயந்திர அறிவியல் உலகம் எப்போ வரைக்கும் உயிரோடு இருக்கும் அப்படின்னா, மனிதர்களுக்கு ஆடம்பர மோகம் இருக்கிற வரைக்கும் தான் மனிதர்கள் இப்படி கஷ்டப்படுவாங்க. இந்த உலகமும் இயந்திர அறிவியல் உலகமும் இருக்கும். ஏன்னா ஆடம்பர மோகத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த உலகத்தையே உருவாக்கியிருக்காங்க. எளிமையாக வாழணுன்னா இந்த மாதிரி கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை, குடிசையில் வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்படி இருக்கும்போது நீ வந்து பழங்களை என்ன மாதிரி பழங்களை சாப்பிடு, அரிசி சாப்பிடாத அப்படின்னா என்னாகும்? இந்த உலகமே செயலிழந்துடும். நான் இந்த உலகத்துக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இயந்திர அறிவியல் உலகை செயலிழக்க வைக்க வேண்டும், அதற்கான கருத்துக்களை மக்களிடம் பரப்ப வேண்டும் என்கிற நோக்கமாக நோக்கம்தான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நீ பாதுகாக்கணும்னா நோய் வந்தாலும் பரவாயில்ல, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த அரிசி சோறு சாப்பிட்டாதான் இந்த உலகத்தில் முரட்டுத்தனமாக உழைப்பதற்கு உன்னால் முடியும். முரட்டுத்தனமாக உழைச்சாதான் இந்த உலகத்தை நீ பாதுகாக்க முடியும், பா இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்க முடியும். முரட்டுத்தனமாக தியாகியாக உழைக்கணும். உன்னுடைய அன்பு, பாசம், குடும்பம், சந்தோஷம், காதல், நட்பு இது எதுவுமே உனக்கு வேண்டாம். இந்த உலகத்தை காப்பாற்றுவதே உனது நோக்கமாக இருக்க வேண்டும். ஒரு தியாகியாக மாற வேண்டும். இது அளவுக்கு அதிகமான வலிமை வேறு தேவைப்படுகிறது. அவர் அடிமையாக உழைக்க வேண்டி இருக்கிறது. அடிமைத்தனத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த உணவு தான், அது அதற்கான உணவு தான் இந்த அரிசி உணவு. அரிசி உணவு சாப்பிட்டா நீ அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வாய், முரட்டுத்தனமாக உழைப்ப, தியாகியாக மாறி விடுவாய். உனக்குன்னு தனிப்பட்ட இன்ப துன்பம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு இந்த உலகம் தான் பெருசு, இந்த உலகத்தை பாதுகாக்கணும், அதுக்காக நீ அடிமையாக உழைச்சிட்டு இருப்ப.